அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேங்கண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஓகே, நல்லா இருக்கிறேங்கண்ணா. அண்ணா நம்ம கடை பேர் சொல்லுங்கள்.
ஆ அண்ணா, நம்ம கடை பேர் ஆர்எம் டெக்ஸ்டைல்ண்ணா.
நம்ம கடை எங்கேங்கண்ணா இருக்குது?
ராமசாமி வீதியில் நம்மளது முன்னாடியே கடை அமைஞ்சிருக்குங்கண்ணா.
என்னென்ன கலெக்ஷன் வச்சுருக்கீங்க?
அண்ணா நம்மள்ட்ட sarees, inskirt, blouse bit, nighty, lungi, dhoti, top, legging, Patiala எல்லா வெரைட்டியுமே ஹோல்சேலாக பண்ணிட்டு இருக்கோண்ணா.
எல்லா கலெக்ஷனுமே இருக்குது ஹோல்சேலில்.
ஆமாங்க அண்ணா, மினிமம் பர்ச்சேஸ் 3000 ரூபாங்கண்ணா.
நம்மக்கிட்ட மினிமம் பர்ச்சேஸ் எவ்வளோங்கண்ணா? 3000 ரூபா. எல்லாமே கலந்து வாங்கிக்கலாம்.
3000 ரூபாங்க கலந்து எடுத்துக்கலாம்ண்ணா. நம்மள்ட்ட
ஓகேண்ணா. இப்போ நம்ம வர முடியாதவங்க, நம்ம கடைக்கு வர முடியாதவங்க
நம்ம ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணால் போதும்னா நம்ம கேட்லாக் அனுப்பிச்சிட்றோம்.
ஓகே ஓகே.
அதில் வேணுன்றதை செலெக்ஷன் பண்ணி அவங்க அனுப்பிச்சாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பில் போட்டு அனுப்பிச்சிக்கலாம்ண்ணா.
ம். அமௌண்ட் அமுச்சு விட்டாங்கன்னா கொரியர் பண்ணி விட்ருவீங்க.
அமௌண்ட் அனுப்பிச்சிட்டாங்கன்னா நம்ம கொரியர் பண்ணிடலாம்.
ஓகே ஓகே ஓகேண்ணா. அண்ணா இப்போ நம்ம கடையில் என்ன ஆஃபர் மாதிரி என்ன தரீங்களா?
அண்ணா ஆஃபருன்றது நம்ம எல்லாருக்குமே கொடுக்கறது தாங்கண்ணா. நான் இப்போ குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள் இருப்பாங்க.
ஓகே.
அவங்க வந்து லைஃப்பில் நம்ம சொந்த காலில் நம்ம நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வைராகியத்தோடு இருப்பாங்க.
ஆமாண்ணா. ஓகே.
அவங்களுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இப்போ வீடியோவில் நம்ம சொல்கிற ரேஞ்சில் இருந்து இப்போ நம்ம வீடியோ முழுசாக பார்க்குறாங்க இல்லைங்களா, அந்த வீடியோவில் பார்க்குற எல்லா இதில் இருந்துமே அவங்களுக்காக மட்டும் 5 5 ரூபா நம்ம குறைச்சி கொடுக்குறோங்கண்ணா.
ம். ஓகே. ம். ம். ஓ, 5 ரூபா.
ஒரு சேரீக்கு நம்ம 5 ரூபா குறைச்சி கொடுக்குறோம்.
அதாவது எந்த கலெக்ஷன் எடுத்தாலும் அதில் 5 ரூபா குறைச்சிருவீங்க.
5 ரூபா கம்பல்சரியாக நம்ம குறைச்சி கொடுத்துட்றோம்.
ஓகேண்ணா. இப்போ நம்ம என்னென்ன கலெக்ஷன் என்னென்ன ப்ரைஸில் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாங்களா?
ஆனால் கண்டிப்பாங்கண்ணா, வாங்க வீடியோக்குள்ளே நம்ம போய் பார்க்கலாங்கண்ணா.
ஓகேங்க அண்ணா. இப்போ என்னென்ன கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம்?
ஆனால் நம்ம இப்போ பார்க்க போகிறது பூனம், கிரேப்பு, ஷிஃபான் எல்லாமே மிக்சிங்கில் வர ஐட்டம்னா.
ஓகேண்ணா.
ஆனால் இப்போ நம்ம பார்க்குறது 75 ரூபாங்க.
வெறும் 75 ரூபாயா?
வெறும் 75 ரூபாய்க்குங்க. யாருனாலையும் கொடுக்க முடியாத ரேட்டுன்னு இல்லை, எல்லாருமே கொடுக்குறாங்க. வேணா நம்ம தரமாக கொடுக்குறோம். 75 ரூபாய்க்கு நம்ம தரமாக கொடுக்குறோன்னு வைங்களேன்.
ஓ, ப்ரீமியம் குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்கீங்க.
ப்ரீமியமாக கொடுத்துட்ருக்கோங்கண்ணா 75 ரூபாய்க்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே வெறும் சாம்பிள் மட்டும்தானா.
ஓகே ஓகே.
இப்போ அதில் ஒரு சாரீ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், எந்த மாதிரி இருக்குன்னு நீங்களே பாருங்க.
ம். ஓகேண்ணா. வெறும் 75 ரூபா.
வெறும் 75 ரூபாய்க்கு.
சூப்பராக இருக்குண்ணா சார்.
டிசைன்ஸ் இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே நமக்கு வந்துருங்கண்ணா. சாரி வித்தவுட் ப்ளவுஸ் தான்.
ஓகே
வேணா இப்போ நம்ம எடுத்துகிட்டு போனோம்னாலும் ஒரு 150 ரூபா 200 ரூபாய்க்கு விற்கலாங்கண்ணா.
ஓகே.
இப்போ நீங்கள் 75 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போனால் 100 ரூபா 150 ரூபாய்க்கு தான் விற்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. நம்மள்ட்ட எடுத்தால் 200 ரூபா வரையும் கூட விற்கலாங்க.
பாதிக்கு பாதி மார்ஜின் இருக்கும்.
பாதிக்கு பாதி நம்ம வச்சு விற்கலாங்கண்ணா. இதில் நம்ம பார்க்குறது எல்லாமே கலர்ஸ் ஒரு கட்டுக்கு வந்து 15 பீஸ் வருங்கண்ணா.
ஓகே.
இதில் நம்ம இப்போ அடிக்கிறது வெறும் சாம்பிள் மட்டும்தான்.
சாம்பிள் தான்.
சாம்பிள் மட்டும் அடிக்கிருக்கோங்கண்ணா.
இப்போ இதுலேயே பல்காக கேட்டாலும் கொடுத்துருவீங்க.
பல்காக நீங்கள் ஒரு 5000 பீஸ் ஒரு 10,000 பீஸ் வேணும்னாலுமே ரெடி ஸ்டாக் நம்ம எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா. இப்போ நம்மக்கிட்ட மினிமம் பர்ச்சேஸுங்களா இல்லை எப்படி?
ஆனால் மினிமம்ன்றது வந்து நம்மள்ட்ட ஒரு 3000 ரூபாய்க்கு நம்ம பண்ணுற மாதிரி இருக்குங்கண்ணா.
3000 ரூபாய்க்கு.
ஆமாங்கண்ணா. நம்மள்ட்ட சாரீஸ் மட்டும் இல்லைங்க, saree, inskirt, blouse bit, nighty, lungi, dhotis எல்லா ரகமுமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகேங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஃபேன்சி எம்ப்ராய்டரி போனோம்னா.
ஓகேண்ணா.
இப்போ நம்ம இதை எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா இப்போ நீங்கள் பார்க்குறப்பயே தெரியும் 300 ரூபா 350 ரூபா அந்த ரேஞ்சு சொல்லிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லைங்க. வெறும் 85 ரூபா.
ஓகே. 85ஆ?
வெறும் 85 ரூபாய்க்குங்க.
ஓகேண்ணா.
இதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே வெறும் சாம்பிள் மட்டும்தானா.
ஓகே.
இதில் பீஸ் நீங்கள் எத்தனை பீஸ் வேணாலுமே நம்ம எடுத்துக்கலாம்.
பல்காக வேணாலும் வாங்கிக்கலாம்.
பல்காக நம்ம ஃபுல்லாக ஹோல்சேல் தான் பண்ணுறோம். இப்போ நம்ம மினிமம் கஸ்டமருக்காக நம்ம போடுறது வந்து ஒரு 3000 ரூபா மினிமம் பட்ஜெட்டுன்ற இதில் வச்சு நம்ம சொல்கிறோன்னு வைங்களேன்.
ஓகே ஓகே.
இப்போ நீங்கள் ஒரு 5000 பீஸ் 6000 பீஸ் எடுக்கிறப்ப அதுலேருந்து நம்ம ரெடியூஸ் பண்ணி கூட கொடுத்துக்கலாங்க.
ஓகேண்ணா.
இது ஃபுல்லாக ஒர்க் சாரி மட்டும்தாங்க.
ம்.
இப்போ நம்ம 85 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, ஆஃப் ஒர்க்கில் இருக்கும், நமக்கு அளவு எட்டாது அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாதுங்க.
ம்.
சாரி 5.5 மீட்ரு.
ஓகே. ம்.
5.5 மீட்டருங்களா?
5.5 மீட்டர் சாரி.
ஓகே.
சாரி நமக்கு 5.5 மீட்டர் வந்துருங்க. அளவு கம்ப்ளைண்ட் இதெல்லாமே எதுவுமே வராது.
ஓகே.
வெறும் 85 ரூபாய்க்கு ஃபேன்சி எம்ப்ராய்டரி பூனங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. இதில் நிறைய கலர், நிறைய டிசைன் வந்துட மாட்டிருக்கு.
கலர் நிறைய டிசைன்ஸ் இருக்குங்கண்ணா. இதில் இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே வெறும் சாம்பிள் மட்டும்தான். நம்மள்ட்ட பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக கட்டு கட்டாக இருக்குங்க.
ஓகே.
ஒரு கட்டுக்கு வந்து நமக்கு 15 பீஸ் வருங்கண்ணா.
ஓகே. வெறும் 85 ரூபாய்ங்கண்ணா.
வெறும் 85 ரூபாய்க்குங்க.
ஓகேங்கண்ணா. பார்த்துட்ருக்கோம்.
ஆனால் அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஃபேன்சி காட்டனுங்கண்ணா.
ஓகேண்ணா.
என்ன ஃபுல்லாகவே நம்ம ஃபேன்சியாக மட்டுமே காமிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இல்லைனா இதில் பட்டு சாரியும் மிக்ஸ் ஆகி வருங்க.
ஓகே.
இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா Chettinad cotton.
Chettinad cotton.
Chettinad cotton plus நமக்கு பார்டர் வந்து பட்டு டைப்பில் வச்சு வருங்க.
ஓகே. நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்கேண்ணா.
வெயிட்லெஸ், நான் ஃபுல்லாக வெயிட்லெஸ்ஸில் தான் வருங்க.
ஓகே.
இப்போ நான் வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இது நல்ல வாய்ப்புங்க.
ம். ஓகே.
நம்மள்ட்ட நல்ல வாய்ப்பு.
இதோட ப்ரைஸ் என்னங்கண்ணா?
ஸ்டார்டிங் 85 தாங்கண்ணா.
85.
வெறும் 85 ரூபாங்க.
சூப்பர்ண்ணா.
இப்போ செட்டிநாடு காட்டனு இதில் பார்த்தீங்க அப்படின்னா மல்மல் காட்டனு, லெனின்னு எல்லாமே மிக்ஸ் ஆகி தாங்க வருங்க.
ஓகேண்ணா.
வெறும் 85 ரூபாங்கண்ணா. இப்போ வீட்டில் வச்சு நான் தொழில் தொடங்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாமே நல்ல வாய்ப்பாக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. அண்ணா, அதை அப்படியே கலெக்ஷன் காட்டுங்க.
இதில் அப்படியே கீழே இருக்கிறது எல்லாமே வெறும் சாம்பிள் மட்டும்தாங்கண்ணா.
இங்கே இருக்கிறது எல்லாமே 85 தான்.
வெறும் சாம்பிள், வெறும் 85 ரூபாங்க.
ஓகே. மினிமம் பர்ச்சேஸ் நம்மக்கிட்ட 3000 ரூபாங்களா?
3000 ரூபாங்கண்ணா. மினிமம் பர்ச்சேஸ் நம்மள்ட்ட 3000 கலந்து நம்மள்ட்ட எல்லாமே கலந்து வாங்கிக்கலாங்கண்ணா.
எல்லாம் கலந்து கூட வாங்கிக்கலாம்.
நான் அடுத்து நம்ம பார்க்க போகிறது பிளாசம் காட்டன்.
ஓகேங்கண்ணா. ஓகே.
இது பிளாசம் காட்டன் என்னப்பா இது பிளாசமாக நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா மலர்ந்துருங்க பிஸ்னஸ், அந்த அளவுக்கு இதுங்க.
ஓகே. ஓகே. ம்.
இப்போ நம்ம பார்க்குறது இதெல்லாமே வெறும் சாம்பிளாக இப்போ நான் காமிச்சிருக்கேன் இல்லைங்களா. இதில் பாருங்கள், ஒரே ஒரு பீஸை நான் ஓப்பன் பண்ணுறேன்.
ஆமாண்ணா. ம்.
இதெல்லாமே மார்க்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுக்குறதே வந்து 150 ரூபா 200 ரூபா அந்த ரேட்டு சொல்லுவாங்க.
ஓகே.
நம்மள்ட்ட வெறும் 110 ரூபாங்க.
110.
110. இது குறிப்பாக நமக்கு எப்படின்னா மகளிருக்காக மட்டுமே நம்ம இதை சொல்கிறோன்னு வைங்களேன்.
ஓகேண்ணா.
இப்போ வீட்டில் நம்ம என்ன தொழில் தொடங்குறோம் அப்படிங்கிறதெல்லாமே எங்களுக்கு தெரியலைங்க அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாமே ஜவுளி தொழிலில் வந்தோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு 1000 ரூபா லாபம் பார்க்கலாங்க.
ஓகேண்ணா. ம். ஒரு நாளைக்கு 1000 ரூபா.
ஒரு நாளைக்கு 1000 ரூபா அவங்க லாபமே பார்க்கலாங்க.
ஓகேண்ணா. இது எல்லாமே நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்காண்ணா.
நல்ல வெயிட்லெஸ்ஸாக இருக்குங்கன்னா டீச்சர்ஸ் ஏரியா இந்த மாதிரி இடத்துக்கு எல்லாமே கொண்டு போகிறாங்க அப்படின்னா நல்லா சேல் பண்ணலாம்.
ம்.
இதெல்லாம் டெய்லி வேருக்கு இது சூப்பராக செட் ஆகுங்கண்ணா.
டெய்லி வேருக்கு சூப்பராக இருக்கும். ஓகே. இதுவுமே வேறு சாம்பிளுக்கு தான் காட்டிகிட்டு இருக்கீங்க.
வெறும் சாம்பிள் மட்டும்தான் வச்சிருக்காங்கன்னா இதில் நமக்கு பேலா எடுக்கிறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு 5 ரூபா லெஸ் பண்ணி கூட நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ, 5 ரூபா டிஸ்கவுண்ட்டும் பண்ணுறீங்க.
5 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணியும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
அதாவது ஒரு சாரிக்கு.
ஒரு சாரிக்கு 5 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே ஓகேண்ணா. நான் இப்போ என்ன கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம்?
ஆனால் அடுத்து நம்ம பார்க்க போகிறது மலாய் கிரேப்புங்க.
மலாய் கிரேப்.
கிரேப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மள்ட்ட 550 ரூபா வரைக்குமே கலெக்ஷன் இருக்குங்கண்ணா. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஸ்டார்ட் அப் வெறும் 120 ரூபாய்க்கு கிரேப்புங்க.
ஓகே. ம். 120 ரூபாயா?
வெறும் 120 ரூபாய்க்கு மலாய் கிரேப்புங்க.
ஓகேண்ணா.
அதாவது ஒரு சாரியை நான் சாம்பிளுக்கு பிரித்து காமிக்கிறேன்.
ம்.
ஷைனிங் நீங்களே பாருங்க, சாஃப்டாக வருங்க, ஃபுல் ஷைனிங்கில் வரும்.
நல்லா சாஃப்டாக இருக்குண்ணா.
எப்போ இந்த ஒரு பீஸை தான்ப்பா நீ காமிக்கிற, மற்ற எல்லா பீஸும் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னாலுமே சாம்பிளுக்கு நீங்களே சொல்லுங்களேன்.
ம். ம்.
ஏதோ ஒரு பீஸை நானே ஓப்பன் பண்ணுறேன், ஏதோ ஒரு பீஸை நீங்களே சொல்லுங்களேன்.
அண்ணா, இது ஓப்பன் பண்ணுங்கண்ணா.
இப்போ கிரேப்புங்க நம்மள்ட்ட ஷைனிங் ஃபுல் ஷைனிங்கில் வரும், ஃபுல் சாஃப்டாக வருங்கண்ணா.
ரொம்ப சாஃப்டாக இருக்குண்ணா.
ம்.
இப்போ எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னா என்னப்பா நீ 500 ரூபா 600 ரூபா சொல்லுவ அப்படின்னு அவங்களே கேட்பாங்க.
ம்.
அந்த அளவுக்கு இருக்கிற கிரேப்பை நம்ம எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா ஒரு 300 350க்கே விற்கலாங்கண்ணா.
இதில் வந்து ப்ளவுஸ் வருங்களா?
ஆனால் இது வித்தவுட் ப்ளவுஸ் தாங்க. சாரி வித்தவுட் ப்ளவுஸ்னா சாரி உங்களுக்கு அளவு கம்மியாக வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாதுன்னா 5.5 மீட்டருங்க.
வித்தவுட் ப்ளவுஸு. 5.5 மீட்ரு.
5.5 மீட்டர் பக்காவாக வருங்கண்ணா.
ஓகே. 120 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
120 ரூபாய்க்கு நம்ம கிரேப்பு கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேண்ணா.
ஆனால் அடுத்து நம்ம பார்க்க போகிறது வித்து ப்ளவுஸோடங்கண்ணா.
கொடுத்துருக்கோம். ஓகே.
பூனம் சாரீஸு கிரேப் ப்ளவுஸோடங்க.
பூனம் சாரீஸு ப்ளவுஸோட. ஓகேண்ணா.
இப்போ மார்க்கெட்டுக்கே எல்லாருமே சொல்கிற மாதிரி தானா. இப்போ மார்க்கெட்டுக்கே டஃப்பாகவே கொடுக்குறோம் நம்ம 110 ரூபாய்க்கு.
ம். 110.
110 ரூபாய்க்கு நம்ம வித்து ப்ளவுஸோட கொடுக்குறோம்.
இதெல்லாம் வாங்கிட்டு போனால் எவ்வளோக்கு நான் இங்கே சேல் பண்ணலாம்?
ஆனால் தாராளமாக இப்போ நான் ஒரு சும்மா சாம்பிளுக்கு மட்டும் நான் பிரிக்கிறேன். நம்ம ஊரில் இப்போ இது கஸ்டமர் சாய்ஸ்லேயே உள்ளாண்ணா. கஸ்டமரே கமெண்ட்ஸ் பண்ணிட்டோம். இப்போ எங்கள் ஊரில் கிரேப் சாரி நான் எடுக்கிறேன்ப்பா வித்து ப்ளவுஸோட அப்படின்னா அவங்க என்ன ரேஞ்சுக்கு எடுப்பாங்க அப்படிங்கிறத அவங்களே கமெண்ட்ஸ் பண்ணிட்டுமேண்ணா.
ஓகே. ம். ஓகே.
அது ப்ளவுஸ் போர்ஷன்னா இது ப்ளவுஸ் போர்ஷனு சாரி
ஓகே. ம்.
ஃபுல்லாக 110 ரூபாய்க்கு
3000 ரூபாய்க்கெல்லாம் கலந்து கூட வாங்கிக்கலாம்.
நம்ம கலந்து கூட எடுத்துக்கலாம்னா வேணா. இதில் என்னன்னா நம்ம ஒன்று ஒன்றா நம்ம செலெக்ஷன் பண்ணி எடுக்க முடியாது. நான் கட்டு கட்டாக வரும். ஒரு கட்டுக்கு 15 பீஸுங்க.
கட்டு கட்டாக தான் எடுத்துக்கணும்.
இப்போ நான் கீழே நான் பிரித்து வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அது எல்லாமே சாம்பிளுங்க.
ஓகே. ஓகேண்ணா. சாரியே சூப்பராக இருக்குண்ணா.
ஆனால் இப்போ இந்த சாரி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா கள்ள பொரியாட்டம்னா இப்போ நம்ம உடனே சேல் ஆயிரும்.
ஓகே. உடனே சேல் ஆயிரும். ஓகேண்ணா.
அந்த அளவுக்கு இது ஃபாஸ்ட் மூவிங்கில் போயிட்டு இருக்க சாரிங்க. இப்போ 110 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னா ரகம் பிரித்து 350 ரூபா வரையும் கூட சேல் பண்ணலாம்.
ம். ஓ, அவ்வளோக்கு சேல் பண்ணலாம்.
அவ்வளோக்கு சேல் பண்ணலாம். நம்ம இப்போ நமக்கு பிஸ்னஸ் எதுவுமே தெரியாதுங்க, நான் வெறும் ஸ்டார்ட் அப்பில் தான் நான் உள்ளே வரேன் அப்படின்னா நம்மள்ட்ட கஸ்டமர் நேரில் வராங்கனாலும் அவங்களுக்கு நீங்கள் எந்தெந்த மாதிரி விற்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லி கொடுத்தோம், அவங்க எப்படி பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம ஐடியா பண்ணி கொடுத்துட்றோம்.
ஓ. ம். ம். ஓகேங்கண்ணா.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரேனியல்னா.
ரேனியல்.
ரேனியல் போனோம். ரேனியல் வந்து இப்போ மார்க்கெட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 220 ரூபா 250 ரூபா ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுத்துட்டு இருப்பாங்க. இது வித்தவுட் ப்ளவுஸில் வரதுனால நம்ம இப்போ கொடுக்குற ரேட்டு 150 ரூபாங்கண்ணா.
ஓகே. 150.
150 ரூபாய்க்கு வித்தவுட் ப்ளவுஸு. இப்போ நீங்கள் 110 ரூபாய்க்கே வித் ப்ளவுஸ் கொடுக்குறீங்க.
ஓகே. ஆ.
இது என்னப்பா 150 ரூபாய்க்கு வித்தவுட் ப்ளவுஸில் கொடுக்குறீங்க அப்படின்னா வரது எல்லாமே ஹெவி ரேனியல் மட்டும்தான்.
ஓகே. குவாலிட்டி சூப்பராக இருக்கும்.
குவாலிட்டி பேஸில் அடிச்சுக்கவே முடியாது, அந்த அளவுக்கு வருங்க.
ஓகே. இதில் எத்தனை கலர், எத்தனை டிசைன் வருங்கண்ணா?
ஆனால் இதை நம்ம இவ்வளோ டிசைன்ஸ் வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்ல முடியாது. எனக்கு ஒரு 1000 பீஸ் வேணும்னு எடுக்கிறீங்கன்னா 1000 டிசைன் இதில் வருங்க.
ம். ஓ, 1000 டிசைன் வந்துடும்.
1000மும் 1000 டிசைனில் தான் வரும் முடிஞ்சு ஒரே டிசைன் ரிப்பீட் ஆகாது. இப்போ நான் இப்போ வச்சிருக்கிறது எல்லாமே வெறும் சாம்பிள் மட்டும்தாங்க.
ஓகே. ம்.
இப்போ நான் இதில் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்களேன்.
ஓகேண்ணா. 150ங்களா?
150ங்க.
சாரியே சூப்பராக இருக்குண்ணா.
இந்த குறிஞ்சி சாரி எல்லாம் பார்த்துருக்கீங்களா? குறிஞ்சி ஃப்ளவரோட இதை கேள்விப்பட்டிருப்பீங்களே, அத்தி பூத்தார் போல பூக்கிற மாதிரி தான் இதெல்லாம் நம்ம கடையிலலாங்க.
ஆமாண்ணா. அருமையாக இருக்குது.
இப்போ எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா 250 ரூபான்னு அசால்ட்டாகவே விற்கலாம்.
ம்.
இதை தாராளமாக 250 ரூபா அசால்ட்டாக விற்கலாம்.
250.
ஒரு சாரிக்கு 100 ரூபா லாபம் பார்க்கலாமா?
100 ரூவா லாபம் இருக்குது.
கண்டிப்பாங்க.
இப்போ 15 சாரி எடுத்தால் என்னென்னாச்சு? 1500 ரூவா ஆச்சு.
15 சாரி 1500 ரூபா ஒரு நாளில் சம்பாரிச்சு போகிற காசுங்கண்ணா இது.
ஓகே ஓகேண்ணா.
இப்போ நமக்கு இதில் டவுட் இருக்குது, உங்களுக்கு ஏதாவது நமக்கு சாரீஸில் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம கடையோட நேம் அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு சென்ட் ஆயிரும், கேட்லாக்கும் சென்ட் ஆயிருங்கண்ணா.
ஓகே. ம்.
அதில் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம்.
ஓகேங்கண்ணா.
இப்போ பார்க்க போகிறது ஆஃபர் மலைன்ற மாதிரி கிடையாதுங்க.
ஓகே. ம்.
ரொம்ப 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 சீப்பாக கொடுக்க போகிற சாரீஸுங்க இது.
ஓகே.
50 ரூபாங்க ஒரு சாரி. 50 ரூபா, வெறும் 50 ரூபாய்க்கு.
50 ரூபாயா?
இப்போ கஸ்டமர் எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா இப்போ மார்க்கெட்டில் 100 ரூபா, 150 ரூபா அந்த ரேட்டுக்கு போட்டு விற்கிறதுக்கு நல்ல இதாக சான்ஸாக நம்ம கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே. அப்படியே பண்டல் பண்டலாக எடுத்துக்கலாம்.
பண்டல் பண்டலாக எடுக்கிற மாதிரி வருங்கன்னா ஒரு பண்டலுக்கு 15 பீஸ் வரும். 50 ரூபா தாங்க, வெறும் 50 ரூபா.
ஓகே. வெறும் 50 ரூபா.
இப்போ எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு 100 ரூபான்னு வித்தாம்னாலுமே, ஒரு 10 சாரி வித்தோம்னாலுமே அவங்க 500 ரூபா பார்த்துடலாங்கண்ணா.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
அந்த அளவுக்கு ஒரு நல்ல மூவிங்ல இருக்கிற சாரி இது.
நம்ம மினிமம் பர்ச்சேஸ் வந்து 3000 ரூபா.
ஆமாங்கண்ணா, ஒரு பீஸ் 50 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம்.
ஒரு பீஸ் 50 ரூபா. அவங்க வாங்கிட்டு போனால் 100 ரூபாய்க்கு மேலேயே விற்கலாம்.
100 ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாங்கண்ணா. அதுக்கு மேலேயும் விற்கிறது கஸ்டமரோட திறமை தான் வைங்களேன்.
ஓகே.
அண்ணா இப்போ பார்க்க போகிறது ஜிலேபி போனோம்.
ஜிலேபி பூனம்.
ஜிலேபி போனோம். ஜிலேபி நமக்கு பீஸ் பார்த்தீங்கன்னா 6 ரூபாய்க்கு விற்பாங்க. நம்ம 65 ரூபாய்க்கு சாரியை கொடுக்குறோம்.
ஓகே. 65.
வெறும் 65 ரூபாய்க்கு.
இதெல்லாம் வாங்கிட்டு போனால் எவ்வளோக்குண்ணா சேல் பண்ணலாம்?
எடுத்துட்டு போனாங்க அப்படின்னா தாராளமாக 150 ரூபாய்க்கு விற்கலாம்னா அடிச்சு பேசி விற்கலாம்.
150 ரூபாய்க்கு விற்கலாம்.
நம்ம 150 ரூபாய்க்கு விற்கலாம். இப்போ சாரி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பீஸில் நமக்கு எந்த ஒரு மிஸ்டேக்ஸும் இதெல்லாமே வராது.
சூப்பர்ண்ணா. ம். ஓகே.
இப்போ நம்ம இதை எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா 150 ரூபாய்க்கு விற்கிறதும் 200 ரூபாய்க்கு விற்கிற மாதிரி தான். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கட்டில் நமக்கு எல்லாமே மிக்ஸ் ஆகி வருங்க.
ம்.
இப்போ நமக்கு கிரேப்பு, பூனம், ரேனியலு, மிக்சடு எல்லாமே, மிக்சிங் சாரி எல்லாமே நமக்கு இதில் வருங்கண்ணா.
ஓகே. 65 ரூபா தான்.
வெறும் 65 ரூபாய்க்கு.
ஒரு பண்டலுக்கு எத்தனை சாரி வருங்கண்ணா?
ஒரு பண்டலுக்கு 15 பீஸ் வரும்னா இதில் நமக்கு பேலா இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 15 பீஸ் மட்டும் தான் கேட்டு எடுக்கிறாங்கன்னு இல்லை, நம்மள்ட்ட எடுக்கிறது எல்லாமே 150 200 பீஸாக தான் நமக்கு ஆர்டர் வந்துகிட்டு இருக்கு.
15 பீஸு. ஓகே. ஓகே.
இப்போ நமக்கு நம்ம இதில் ஆர்டர் கொடுக்குறோம் அப்படின்னாலுமே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுங்க.
ம்.
நம்ம கடை நேமு, அட்ரஸ், டீட்டெயில் எல்லாமே அதில் வந்துருங்கண்ணா.
ஓகே. ஓகேண்ணா.
ஓகேங்கண்ணா.